Hello friends, good evening. என் மேலே ம மதிப்பும் மரியாதையும் பாசமும் வச்சுருக்க ஒருத்தவங்க எனக்கு ஒரு பொருள் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அது என்ன பொருள் பார்க்கலாம் வாங்க. அது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பனங்கிழங்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி அவங்க என்கிட்ட உங்களுக்கு பனங்கிழங்கு பிடிக்குமா கொடுத்து அனுப்புவான்னு கேட்டாங்க. எனக்கு அவங்க வீட்டில் பனங்கிழங்கு இருக்குன்னு தெரியாது. அவங்களே தான் கேட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், கொடுத்து அனுப்புங்க, ஆனால் சாட்டர்டே சண்டேல கொடுத்து அனுப்புங்க, அப்போ தான் எனக்கு வேக வச்சு சாப்பிட கூட டைம் இருக்கும், மற்ற நாள் எனக்கு சாப்பிடவே டைம் இருக்காது அப்படின்னு சொன்னேன். அப்புறம் வந்து இதனுடைய விதை இதை வந்து உடைச்சா தவுனுன்னு ஒன்று இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் எல்லாமே நான் பார்த்துருக்கேன், காமிச்சிருக்காங்க. இதை நான் பார்த்ததும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. ஆனால் நீங்கள் கிழங்கு கொடுத்து அனுப்பும்போது இந்த விதையும் ஒரு பத்து கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நேற்று வந்து விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் லீவு தானே, நேற்று படுத்திருக்கும் போது ஒரு மூணு மணிக்கே ஃபோன் பண்ணி வீட்டில் தானே இருக்கீங்க, இப்போ கொடுத்து அனுப்புவான்னு கேட்டாங்க. சரி கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொன்னேன். நான் வந்து பணம் கொடுப்பேன்னு சொன்னேன். இல்லை பணம்லாம் கொடுக்கக்கூடாது, நீங்கள் பணம் கொடுத்தா நான் பேசவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி பணம் கொடுத்தா தானே பேச மாட்டாங்க, நம்ம வேறு ஏதாவது கொடுத்து அனுப்பலாம்னு சொல்லிட்டு உடனே ஹஸ்பண்டை கடத்தெருவுக்கு அனுப்பி பசங்களுக்கு, அவங்க வீட்டில் ரெண்டு பசங்க இருக்காங்க, ஸ்நாக்ஸ் நிறையா வாங்கிட்டு வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி அளவுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை வச்சுருந்தேன். ஆனால் நேற்று ஈவினிங் பார்த்தேன், வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வரவே இல்லை. அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டதுக்கு மழை பெய்யுது, இங்கே எடுத்துகிட்டு வர முடியல, நாளைக்கு காலைல எடுத்தாருன்னு சொன்னாங்க. இன்னைக்கு காலைல நான் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கும்போது எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்க. காலைல அதை எதுவுமே செய்ய முடியல, டைம் ஆயிடுச்சுல்ல, போயிட்டேன். இப்போ தான் வந்து இதை வேக வைக்க போகிறேன். ரொம்ப க்ளீனாக எனக்கு வேலையே இல்லாத அளவுக்கு அதெல்லாம் நறுக்கி கிறுக்கி மேல் பகுதி, இந்த பகுதி, இந்த வேர் பகுதி இதெல்லாம் நறுக்கிட்டு நல்லா சுத்தமாக க்ளீனாக அலசி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. இப்போ தான் வந்து நான் வந்து வேக வைக்க போகிறேன். வேக வச்சுட்டு இதான் இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிட போகிறேன். உங்கள் யாருக்கெல்லாம் வந்து பனங்கிழங்கு வந்து பிடிக்கும், யாரெல்லாம் சாப்பிடுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த பனங்கிழங்கு, தர்பூசணி இந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடவே ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடிலாம் எனக்கு தெரியாது. எங்கள் ஊர்லலாம் பனங்கிழங்கு வந்து பார்த்ததும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. அதுக்கப்புறம் ஒரு பழக்கம் எனக்கு உண்டு, வேக வச்சு வைக்கிற எந்த பொருளுமே நான் வெளில வாங்கி சாப்பிட மாட்டேன். பச்சையாக வாங்கி தான் வேக வச்சு சாப்பிடுவேன். நான் ஒர்க் பண்ணுறேன்ல, அந்த ஊர்லேயே கிடைக்கும். இன்னும் நாங்கள் வாங்கலை. ஒரு கிழங்கு ஒரு ரூபான்லாம் ஐம்பது கிழங்கு ஐம்பது ரூபா, நூறு கிழங்கு நூறுரூபான்னு வாங்கிட்டு வருவோம். அப்புறம் வந்து ரெண்டு ரூபான்னு ஏறி இருந்தது, ஒரு கிழங்கு ரெண்டு ரூபான்லாம் கொடுத்தாங்க. இந்த வருஷம் நான் வேலை செய்கிற ஊரில் வாங்கவே இல்லை, யாரும் எடுத்துகிட்டு வந்து தரல, நான் வாங்கலை. இதுதான் அவங்க கொடுத்தமிச்சாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இதை வந்து நான் உடச்சி உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஹஸ்பண்ட் வந்து நறுக்கி காட்ட சொல்கிறேன், எனக்கு நறுக்க முடியாது. நான் வந்து இந்த இஞ்சிலாம் தட்டோம்ல, அந்த உரலால் உடச்சி பார்க்கலான்னு நினைக்கிறேன். உடச்சி பார்த்துட்டு எப்படி இருந்து உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கல்லால் உடச்சி உடச்சி பார்த்தா சுத்தமாக உடைக்கவே முடியல. ஹஸ்பண்ட் வந்து நறுக்கி தர சொன்னால் அவங்களும் இதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆ தூக்கி போட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க அலட்சியமாக. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. இப்போ கிழங்க வச்சு அவங்களுக்கு thanks சொல்லிவிட்டு நம்ம வந்து சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நான் வந்து வாங்கிட்டு வாங்கி வச்சிருந்த ஸ்நாக்ஸ் எல்லாமே காலைல அவங்ககிட்ட கிழங்கு எடுத்துகிட்டு வந்துட்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். பசங்க கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.